வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு. இந்த பதிவு பார்த்திங்கன்னா, இந்த டீ கூட் வந்து நான் லாஸ்ட்டு பதிவு பண்ணியிருந்தேன். நம்ம ஃபார்முக்கு யார் வந்திருந்தாங்க, எவ்வளோ ஆஃபர் பண்ணாங்க, எப்படி மரம் சேல் பண்ணலான்றது டீட்டெயிலு அது எல்லா உண்மையும் இப்போ சொல்லிடுறேங்க. யார் வந்தாங்க, எப்படி ஆஃபர் பண்ணாங்க, எவ்வளோ மரம் அப்படின்றது எல்லா உண்மையும் இந்த வீடியோவில் பதிவில் இருக்குங்க. இந்த இப்போ இந்த இது செக் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த வாட்டரோட பிஹெச் வேல்யூன்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டரோட பிஹெச் வேல்யூ செக் பண்ணுவாங்க, மரம் மண்ணோட பிஹெச் வேல்யூ செக் பண்ணி சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா அவங்களே வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம தோட்டத்துக்கு வந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன ஒரு ஹம்பிள் ரிக்வஸ்ட்டுங்க, தாழ்மையான ஒரு வேண்டுகோள். ப்ளீஸ் நம்ம சேனல் இப்போ யார் பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ச சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வந்து நிறையா பேர் பாருங்கள், வியூஸ் வந்து வாட்சிங் ஹவர்ஸ்லாம் நல்லா வரணுங்க. அப்போ தான் நம்ம தொடர்ச்சியாக நம்ம வந்து இந்த நம்ம சேனலை வந்து நம்மளால் ரன் பண்ண முடியும், வீடியோக்கள் போட முடியுங்க. சரிங்க, நம்ம மறுபடியும் வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏன்னா ஷார்ட் வீடியோ தான் நிறைய பேர் விரும்பி விரும்புகிறீங்க அப்படின்றதுனால நான் ஷார்ட் வீடியோவாக பண்ணுறேங்க. இப்போ இவர் வந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, சார் வந்து ஈஷா அக்ரோ ஃபார்மிங், அதாவது ஐயா சத்குரு இருக்காருங்க இல்லைங்களா, அவங்களோட நிர்வாகத்தை சார்ந்தவங்க இவங்க. இப்போது நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேக்கு மரம், சந்தன மரம், செம்மரம் இது எல்லாமே ஈஷா அண்டு ப்ளஸ் வந்து தமிழ்நாடு அக்ரோ ஃபாரஸ்ட்டு திருவண்ணாமலை மாவட்டம் இங்கேருந்து தான் வாங்கிட்டு வந்து நட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு தேக்கு மரங்கள் இருக்குது. எல்லாமே பெரிய மரம், சின்ன மரம் எல்லாமே இருக்குங்க. அங்கே தான் வாங்கிட்டு வந்து நட்டோம். ஈஷாவில் வந்து ஒரு கன்று வந்து நமக்கு மூணு ரூபா கிடைக்குதுங்க. அவங்க செல் பண்ணுறாங்க மூணு ரூபாய்க்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்து நட்டுதுங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க நம்ம நம்ம தோட்டத்துக்கு வந்து இது வரைக்கும் ஒரு த்ரீ இது வந்து ஃபோர்த்து ஒரு ஃபிஃப்த்து டைம் வந்திருக்காங்க. வந்து அவங்களே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தை வந்து பார்வையிடுவாங்க. மரம் மரத்தை பற்றி ஏதாவது டிசீஸ் இருக்குது, இல்லை மரத்தை பற்றி ஏதாவது குறை இருந்தால் அவங்க நம்மகிட்ட சொல்லுவாங்க. இப்போ சார் வந்து நம்ம தோட்டத்தை வந்தாங்க. வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து வாட்டரோட பிஹெச் வேல்யூ வந்து இந்த முறை மறுபடியும் செக் பண்ணாங்க. இப்போ பிஹெச் வேல்யூ அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. நமக்கு என்ன ரேஞ்சில் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா five point five at to seven point five இதுதான் இந்த பிஹெச் வேல்யூ வந்து ரொம்ப நல்லதுங்க. செடிங்களுக்கும் மரத்துக்கும் எல்லா பயிர்களுக்கும் உகந்தது. இப்போ நம்ம ஃபார்மில் இருக்கிற அந்த தண்ணியோட பிஹெச் வேல்யூன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்ராக்சிமேட்டாக ஒரு சிக்ஸ் இருக்குங்க. ஸோ இது வந்து ஃபார்மிங்க்கெல்லாம் வந்து நல்லா ஒரு பெஸ்ட்டானது தான். லோவாக இருக்கக்கூடாது, ஹையாகவும் இருக்கக்கூடாதுங்க. இப்போ ஹையாக போச்சுன்னா அதில் டாக்ஸிக் வந்துடும். அப்படி வந்ததுன்னா என்ன ஆகும்னா நம்ம ஹார்ம்ஃபுல்லாக இருக்குங்க. அது வந்து உப்புத்தன்மை வந்து கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்கும், காரத்தன்மை அதிகமாக இருக்கும். அந்த உப்புத்தன்மையில் வந்து பார்த்திங்கன்னா செடியை நம்மளால் வளர்க்க முடியாதுங்க. நிறையா நியூட்ரன் குறைபாடுகள் இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப இதாகிடுங்க, செலவு அதிகமாகும். நம்ம நியூட்ரன் பற்றாக்குறையை வந்து ஃபில் பண்ண போனோம்னா இன்றைக்கி இருக்கிற விலைவாசிக்கு நம்மளால் வந்து ஃபெர்டிலைசர்லாம் வாங்கி போட முடியாதுங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோவில் நான் இன்னொன்று பதிவு பண்ண ஆசைப்பட்றேங்க.
நம்ம சேனல் நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா நான் முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங் தான் நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து ரெஃபர் பண்ணுறதுங்க. ஈஷாவில் வந்து பண்ணுறதும் அப்படி தான் ரெஃபர் பண்ணுறாங்க. இப்போது நம்ம ஆர்கானிக் வந்து எப்படி நம்ம ரன் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு ஒரு ஆட்டு உரம் மற்றும் ஆட்டு சாணம், மாட்டு சாணம், இது ரெண்டு தான் நாங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணுறோங்க. இதை மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறோம்னா, நாங்கள் வந்து ஒரு வருடத்திற்கு ஒரு பத்து டிராக்டர், இருபது டிராக்டர், முப்பது டிராக்டர் எப்படி கிடைக்குதோ கொண்டு வந்து நம்ம தோட்டத்தில் கொட்டி வச்சுட்டு, அதாவது ஒரே இடம் கொட்ட மாட்டோம். எங்கெல்லாம் நமக்கு வந்து கேப் இருக்கோ, நம்ம பண்ணை வந்து பெரிய பண்ணைன்றதுனால அங்கங்கே கொட்டி வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா மண்புழு உரத்தை கொண்டு வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு தமிழ்நாடு அரசு வனத்துறை திருவண்ணாமலை மாவட்டம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மூட்டை கணக்கில் தராங்க. அது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான், நாங்கள் காசு தரதில்லைங்க. அவங்க வந்து நமக்கு வந்து இலவசமாக தராங்க. அவங்க வந்து ரொம்ப ஊக்குவிக்கிறாங்க இந்த மாதிரி ப விவசாயங்கள்லாம் பண்ணுறதுக்காக. நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, அந்த உரங்களை கொண்டு வந்து நம்ம கொண்டு வந்து வச்ச மாட்டு ஆட்டு எருவு ச அதோடு சேர்த்து நாங்கள் இதை மிக்ஸ் பண்ணி மேலே வந்து நாங்கள் வந்து ஒரு ஏதாவது ஒரு மல்ச்சிங் மாதிரி போட்டு வச்சிடுறோம். ஒரு பர்டிகுலர் பீரியட் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணுறோன்னா மறுபடியும் எடுத்து நம்ம தோட்டத்தில் போடுறோங்க. இப்போது நம்ம சில பயிர்களுக்கு வந்து மரப்பயிர்களுக்கு வந்து நம்ம வந்து அடி உரம் வந்து ஃபெர்டிலைசர் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து செயற்கையில் சொல்கிறேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா Factamfos D A P best result, urea best result நல்லா இருக்குங்க. தென்னை மரங்களும் இது இந்த உரம் போடலாம். இல்லைன்னா ஆட்டு எருவும் மாட்டு எருவும் கிடச்சதுன்னா உங்களுக்கு நீங்கள் கொண்டு வந்து போடலாங்க. இப்போ சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு எருவும் மாட்டு எருவும் கிடைக்கிறதில்ல. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நான் என்னோடய நண்பர்கள் ஒருத்தர் தேக்கு மரம் தோட்டம்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஃபேக்டாம்பஸ் போடுவாங்க. ஃபேக்டாம்பஸ் is the good ரிசல்ட்டுங்க. நல்ல மரங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்ல உரம் அது. அந்தமாரி கொண்டு வந்து நம்ம மரங்களுக்கு போடலாங்க. இது எல்லாமே வந்து உங்கள் சாய்ஸ் தாங்க. இது வந்து நம்ம என்ன ஒரு ஒரு விவசாயத்தை பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ரெண்டுமே வந்து எனக்கு தெ எங்களுக்கு தெரியுங்க. அது எப்படி செயற்கையாகவும் தெரியும், இயற்கையாகவும் தெரியும். இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய தோட்டத்தில் நாங்கள் அனுபவித்து நாங்கள் மரங்களை வளர்க்கும்போது எந்தெந்த உரம் வச்சா எப்படி சிறப்பாக இருக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் அதுதாங்க நாங்கள் ரெஃபர் பண்ணுறது. இது எல்லாமே வந்து யாரோ சொன்னாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் பண்ணுறது இல்லைங்க. ஒருவேளை நாங்கள் கேள்விப்பட்டாலோ இல்லை நாங்கள் வந்து நண்பர்கள் யாராவது சொன்னால் கூட முதல்ல நாங்கள் கொண்டு வந்து அதை தோட்டத்தில் ப ஒரு பரிசோதனை அடிப்படையில் நாங்கள் பார்த்துட்டு தாங்க நாங்கள் அதுக்கு அடுத்தது வந்து நாங்கள் வெளியில் ரெஃபர் பண்ணுவோம். அதனால் நீங்கள் வந்து யாருமே வந்து தைரியமாக நீங்கள் நம்ம சொல்கிற ஃபெர்டிலைசரில் நீங்கள் பண்ணலாம். தேக்கு மரங்களுக்கும் தென்னை மரங்களுக்கும் டிஏபி, ஃபேக்டாம்பாஸ், யூரியா பெஸ்ட்டு தை தாராளமாக போடலாம். ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு நூறு கிராம் வரைக்கும் நீங்கள் போடலாம், அடி உரமாக போடலாம். மேலே அது க நல்லா செலவு பண்ணுற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூடவும் போடலாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இயற்கையில் வந்து பண்ணணும்னா ஆட்டு எருவு மாட்டு எருவு தி பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் மூணு நாலு தடவை வந்து ஆட்டு எருவு மாட்டு எருவு வச்சுருக்கோம். ஊட்டமேற்றிய தொழு உரம்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். அதை கொண்டு வந்ததில் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க. அதில் இப்போ தொழு உரத்துல வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து seaweed extract, humic acid, fulvic, amino acid இது எல்லாமே வந்து கெமிக்கல் கிடையாதுங்க. இது வந்து பயோ ஃபெர்டிலைசரு. இது கொண்டு வந்து அந்த உரத்தோட போட்டு அப்புறம் வந்து மாட்டோட கோமியத்தை கொண்டு வந்து அதில் போட்டு நிறையா அது மாதிரி டெவலப் பண்ணி தாங்க அந்த செடிங்களை வைக்கிறோம். அதுக்கு அடுத்தது வந்து ஐ சார் வந்து இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் இருக்கிற எல்லா மரங்களையும் கணக்கு எடுக்கிறாங்க, சுத்தளவு கணக்கு பண்ணுறாங்க, உயரம் கணக்கு பண்ணுறாங்க. இதெல்லாம் கணக்கு பண்ணிட்டு தாங்க நமக்கு வந்து ஃபைனலாக வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வந்து நமக்கு சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டைரெக்டாக வந்து ஒரு மர வியாபாரி வந்து ஒரு மரத்தை நீங்கள் விற்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அவங்க ton as of now today today rate இன்றைக்கி வந்து தேதி இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி தேதிக்கு வந்து பதினெட்டாயிரரூபா சொல்கிறாங்க ஒரு டன். ஒரு மரம் ஒரு டன் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அது நம்ம வளர்க்குறத பொறுத்து தாங்க. பத்து வருஷத்தில் வளர்க்கலாம், இல்லை பதினஞ்சு வருஷம் ஆகும், இருபது வருஷம் ஆகும், எல்லாமே நம்ம கையில் தாங்க இருக்குது. இதே வந்து நீங்கள் வந்து ஒரு க்யூபிக் ஃபீட்டு கன அடியாக நீங்கள் வந்து செல் பண்ணுறீங்கன்னா நம்ம வந்து தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு வனத்துறையை தான் நம்ம அணுகணும். திருவண்ணாமலை மாவட்டம் எங்களுக்கு, உங்களுக்கு எந்தெந்த மாவட்டமோ அங்கே தான். இப்போ நீங்கள் எல்லாமே வந்து அந்தந்த மாவட்டத்தை நீங்கள் அணுகலாங்க. இது வந்து கியூபிக் ஃபீட்டில் போகும்போது அப்படியே நம்ம கிட்டத்தட்ட ப்ரைஸ் வந்து டபுள் ஆகும்னு சொல்கிறாரு சார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஈஷாவிலே வந்து பார்த்திங்கன்னா அவங்களே வந்து ஒரு வேர் ஹவுஸ் மாதிரி எதை கட்டி அவங்களே வந்து பர்ச்சேசிங் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுவும் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் தாங்க. டெஃபினட்டாக மரத்துக்கு நல்ல டிமாண்ட் இருக்குங்க. கிட்டத்தட்ட லாஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டு நம்ம த நம்ம இந்தியா கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் கோடிக்கு மரம் வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம நாட்டு உள்ள உள் உள்நாட்டில் இருக்கிற மரம் நமக்கு வந்து அவ்வளோ மரம் தேவை பத்தாமல் ஒரு லட்சம் கோடிக்கு நம்ம மரத்தை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க ஃபாரின்லேருந்து. அப்போது நம்ம அதனால தான் நம்ம வந்து எல்லாமே இந்த மரம் வந்து ஊக்குவிக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. இப்போ நம்ம தமிழ்நாடோட மொத்த பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி I think if I am wrong subject to correction இருபத்தி மூணு புள்ளி ஏழு இருபத்தி மூணு புள்ளி ஆறு தான் வந்து போன வாரம் வரைக்கும் ஸ்டாலின் ஐயா ஸ்டாலின் ஐயா வந்து சொல்லியிருந்தாங்க. இதான் நம்ம காடோட பரப்பளவு இருக்குது. ஸோ நம்ம வந்து we have to make for the more trees and more forestry அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தமிழ்நாடு அரசு கூட நம்மளை ஊக்குவிக்கிறாங்க. நிறையா மரங்களை வந்து இந்த மாதிரி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த வெப்ப இந்த வெப்பம் வந்து பார்த்திங்கன்னா நான் வருட வருடம் பார்த்திங்கன்னா கூடிக்கிட்டே இருக்கிறதுனால சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஏன் சொல்கிறோன்னு சொல்லி கேட்டிங்கன்னாங்க, நம்ம வந்து பொருளாதாரத்தில் வந்து நம்ம வந்து சிறப்பாக இருக்கணுங்க. இது மரம் சின்ன இடம் பெரிய இடமெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு இடம் இடம் இருக்கா, அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஒரு ஆயிரம் மரம் நூறு மரம் நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணி வைங்க. இன்றைக்கி வந்து ஃபயர்வுட்டுக்கு எடுக்கிற மரமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மூணாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு டன்னு. ஸோ டெஃபினெட்லி இது வந்து நல்ல ப்ரைஸ் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து சின்ன இடம் இருக்குன்னா அதில் பகுதியாக நீங்கள் பிரிச்சிங்க. ஒருத்தருக்கு ரெண்டு ஒரு ஏக்கர் இருக்குது, ரெண்டு ஏக்கர் இருக்குன்னா அதில் ஒரு ஐம்பது சென்ட்டு உங்களுக்கு வந்து என்ன பண்ணுங்கள், தென்னை மரங்கள் ஒரு ப ஒரு ஐம்பது தென்னை மரம் போட்டு அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மியாவாக்கி முறையில் ஒரு ஆறு அடிக்கு ஆறு அடி இல்லை ஏழு அடிக்கு ஏழு அடி அந்த கேப்பில் தேக்கு மரம் போடலாம், மகோகனி போடலாங்க. ஆனால் மகோகனியை விட தேக்கு மரம் தான் ரேட் அதிகமாக இருக்குங்க. இப்போ சந்தன மரம் செம்மரம் போட்டோம்னா டெஃபினட்டாக நம்ம வந்து அதுக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷம் வெயிட் பண்ணுங்க. அது ரொம்ப காலம் எடுக்கும், சமயம் எடுக்குங்க.
இதுதாங்க நமக்கு வந்து சொன்னாங்க அவங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கிற மதிப்பு, மரத்தோட மதிப்பு பதினஞ்சு கோடி சொன்னாங்க. Thank you so மச்ங்க. நம்ம சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for your சப்போர்ட்டுங்க.